ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை சந்தை, மாட்டு சந்தை. இங்கெல்லாம் வந்து ரொம்ப குறைவான விலையில் மாடுகள் வியாபாரம் ஆகுது. இந்த சந்தையை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓமலூர் பகுதியில் தான் அமைஞ்சிருக்கு வந்து இந்த மாட்டு சந்தை. பாருங்கள், எல்லாமே வேனில் எல்லாமே மாடாக தான் வரும். சின்ன சின்ன கன்றுக்குட்டிலாம் இருக்குது. நம்ம வந்து உள்ள சந்தையில் போய் பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மாட்டு சந்தைக்குள்ளே வந்தாச்சு. மாடுகள் பாருங்கள், நிறைய மாடுகள் இருக்குது. இது வந்து ஓமலூர் பகுதியில் முத்துநாயக்கன்பட்டியில் இந்த சந்தை அமைஞ்சிருக்கு. மிக குறைஞ்ச விலையில தான் மாடுகள் எல்லாமே வியாபாரம் ஆகுது. பாருங்கள், எந்த வகையான மாடுகள் எல்லாம் எல்லா வகையான மாடுகளும் இருக்குது. ஃபுல் வியூவும் பாருங்கள், இந்த சந்தையோட ஃபுல் வியூ இதாங்க. ஃபுல்லாகவே மாடுகள் தான் அதிகமாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை தான் அந்த சந்தையை வந்து ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வந்து ரொம்ப குறைவான விலையிலே மாடுகள் வாங்கலாம். காலையில் 5 மணிலேருந்து 7 மணி வரையிலும் தான் அந்த சந்தை இருக்கும். இதை பயன்படுத்திக்கோங்க. பாருங்கள், இந்த 3 கன்றுக்குட்டியும் 45,000 வருங்களாம். நல்ல நல்ல கன்றுக்குட்டியாக தான் இருக்குது மூணுமே. பாருங்கள், இந்த மாடு வந்து 20,000த்துக்கு கிடைக்குதாம். நல்ல மாடாகவே இருக்குது. 20,000த்துக்கு. கொஞ்ச நாள் வளர்த்தணுமா இது கிட்டத்தட்ட ஒரு 50,000த்துக்கு மேலே போகும். பாருங்கள், இந்த மாட்டோட உரிமையாளர்கிட்ட இந்த மாடு என்ன ரேட்டுன்னு கேட்கலாம். ஏங்க, இந்த மாடு என்ன ரேட்டுக்குங்க?
20,000.